நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும். மார்ச் இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இன்றைய தேதிக்கான கன்னி ராசிக்காரர்களுக்கான பலன். கன்னிராசி கணக்கில் புலின்னு நம்ம சொல்லுவோம். படிப்பறிவை விட பட்டறிவில் மிகப்பெரிய ஆளுங்க, அனுபவத்தில் மிகப்பெரிய புத்திசாலிங்க. அனுபவம் தான் எல்லாமே. இப்போது ஒருத்தன் படித்த மேதாவியாக இருப்பான், பிஹெச்டி வரைக்கும் படிச்சிருப்பான், பேராசிரியராக இருப்பான். ஆனால் அவன் வாங்குற சம்பளம் இருபத்தஞ்சாயிரம், இருபதாயிரம், முப்பதாயிரம் தான். ஆனால் இந்த கன்னி ராசிக்காரங்க என்ன பண்ணுவாங்க, பெருசாக படிச்சிருக்க மாட்டாங்க, மிகப்பெரிய புத்திசாலிகளாகவும் இருக்க மாட்டாங்க. ஆனால் கடுமையாக உழைத்து தன்னுடைய அனுபவத்தின் மூலமாக ஒரு தொழிலை வந்து உருவாக்கியிருப்பாங்க. இல்லைன்னா வேலை செஞ்சாலும் சரி, அந்த வேலையில் நிறைய புரிதல்களை கொண்டு வந்து ஷார்ட்கட்டுகளை கண்டுபிடிச்சி அந்த தொழிலை வந்து எந்த அளவுக்கு மேலே உயர்த்தலாம் அப்படிங்கிற அளவுக்கு நல்ல ஒரு அறிவார்ந்தவங்க தான் அந்த கன்னிராசிக்காரங்க. அதனால என்ன பண்ணுவாங்க, இவங்க அவங்களுக்கு வேலை துறை வேலை தரக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க. படித்தவங்களுக்கு படிக்காதவங்க, அதாவது கம்மியாக படித்தவங்க, மிகப்பெரிய புத்திசாலி இல்லை, படிப்பறிவில் பெருசாக வந்து நான் மார்க் நான் நூற்றுக்கு நூறு வாங்கினேன், ஃபஸ்ட்டு மார்க் வாங்கினேன், அந்த மாதிரிலாம் அவங்க இருக்க மாட்டாங்க. படிச்சிருப்பாங்க. ஆனால் தன்னுடைய அனுபவத்தின் மூலமாக அவங்களுக்கு இவங்க வேலை கொடுக்குற அளவுக்கு உயர்ந்த மனிதர் தான் கன்னிராசிக்காரங்க. அப்போ விட கன்னிராசிக்காரங்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும்? இன்னைக்கு உங்களுடைய ராசி நாதன் புதன் ஆறாம் இடத்துல சனியோட சேர்ந்திருக்கான். ஸோ அதனால ஆறாம் இடத்துல புதன் இருக்கும் பொழுது சில கன்னிராசிக்காரங்களுக்கு என்ன வரும்? தலைவலி வரும், மைக்ரேன் வரும், சில பேருக்கு ஒற்றை தலைவலி வரும். ஸோ க ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க, ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க. வேலையில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிக்கிட்டு அந்த வேலையை செஞ்சு முடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய உயர் அதிகாரிங்க, மேலதிகாரிங்க எல்லாம் ஃபோர்ஸ் பண்ணாலும் சரி, நீங்கள் கரெக்டாக ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுங்க, என்னால் இவ்வளோ தான் முடியும், என் தலைவலி ரொம்ப வந்து என்னுடைய ஹெல்த் ரொம்ப பாதிக்குது அப்படிங்கிறத சொல்லிட்டு லைக் அழகாக எஸ்கேப் ஆயிருங்க. ஏன்னா இந்த இடத்துல புதன் ஆறாம் இடத்துல சனியோட சேர்ந்து இருக்கும்போது நம்முடைய உடல் நலத்தில் ஏதாவது பிரச்சனைகள் கண்டிப்பாக உண்டு பண்ணும். அதுலேயும் குறிப்பாக பெண்களுக்கு வந்து மாதவிடாய், மென்சுரஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரச்சனைகள் ஏதாவது இருக்குது, நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அது வந்து உங்களுக்கு கடுமையாக பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த ஒரு மாதம் இருக்குது. இருந்தாலும் உங்களுடைய அமைப்பின்படி உங்களுடைய ராசியை வந்து குரு பகவான் பார்க்குறாரு. அப்படி பார்க்கறது வந்து மிகப்பெரிய தொந்தரவுகள் எதுவுமே இருக்காது. எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் அதிலிருந்து தப்பிக்கக்கூடிய, தாங்கக்கூடிய வல்லமை வந்து உங்களுக்கு நிச்சயமாக உண்டு. அதிலும் சந்திர பகவான் வந்து நான்காம் இடத்துல, உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல அமர்ந்து செவ்வாயை பார்க்கறதுனால சந்திரமங்கல யோகம் இங்கே வேலை செய்யுது. அதனால உங்களுடைய சொத்துக்கள்ல இருந்து வந்த பிரச்சனைகள் வந்து தீரக்கூடிய வா வாய்ப்புகளாக உண்டு. சில பேருக்கு மங்கள காரியங்கள் நடக்க போகுது. அதாவது இது வரைக்கும் திருமணத்திற்கு பெண் தேடிட்டே இருக்கேன், இது வரைக்கும் எனக்கு பெண்ணே அமையல அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு அருமையான வந்து ஒரு வரன் வந்து அமையும். இது வரைக்கும் இந்த இந்த பெண்ணுக்காக தான் இத்தனை காலமாக காத்துட்டு இருந்தேனா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு நல்ல ஒரு அதிசயமும் நடக்கும். அதே போல் கன்னிராசி பெண்களுக்கு அப்படின்னா நான் நல்ல ஒரு வரன் தேடிட்டு இருக்கிறேன் அப்படின்னா நிச்சயமாக நல்ல வசதியான, நல்ல அழகான, இளமையான, எல்லா விதத்திலையும் குறைவில்லாத ஒரு நல்ல ஒரு விஷ்ணுவின் அம்சமாக உங்களுக்கு மாப்பிள்ளை நிச்சயமாக அமைவான். ஸோ கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். இது வரைக்கும் எனக்கு இது வரைக்கும் கல்யாணம் ஆகலை, தாமதம் ஆகிட்டே இருக்குது. இன்னும் சில பேருக்கு குடும்பத்தின் சூழ்நிலையினால, குடும்பத்தோட வறுமையான சூழ்நிலையினால கல்யாணம் ஆகாமல் தள்ளி தள்ளி போயிட்டே இருக்கும். அதாவது இவங்க வந்து கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு இவங்களோட குடும்பத்தை இவங்க பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்களோட தாய் தந்தையர் கூட பெருசாக ஹெல்ப் பண்ணியிருக்க மாட்டாங்க. இவரே தன்னோட சுய உழைப்பால் மேலே வந்திருப்பார். வந்தாலும் இவர் தனக்கு திருமணம் செஞ்சுக்க முடியாமல் தன்னுடைய தாய் தந்தையரை வந்து பார்த்துக்கக்கூடிய அமைப்புலாம் நிறைய பேர்த்துக்கு இருக்குது. ஸோ அது அப்படி இருந்தாலும் உங்களுக்கு கடவுள் தரக்கூடிய சோதனை பின்னால் உங்களுக்கு மிகப்பெரிய வந்து நல்ல ஒரு அமைப்பாக தான் மாறும். ஏன்னா கடவுள் யாரையும் சோதிக்க மாட்டான். யாரால் தாங்க முடியுமோ அவருக்கு மட்டும் தான் கஷ்டத்தை கொடுப்பான். ஸோ கஷ்டத்தை நினச்சி பயப்பட பயப்படாதீங்க. கன்னிராசிக்காரங்களுக்கு ஒரு அருமையான ஒரு வாரம், அருமையான ஒரு நாள் இந்த நாள். இன்றையிலேருந்து உங்களுக்கு வளர்ச்சி தான், வளர்ச்சி தான். நன்றி.